Nilgiri மாவட்டம் குன்னூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் வனவிலங்குகளான மான், காட்டுப்பன்றி உள்ளிட்டவை அதிகமாக உள்ளன. இவைகளை சிலர் இறைச்சிக்காக வெடிகள் பயன்படுத்தி வேட்டையாடி வருகின்றனர். சமீபத்தில் காட்டேரி பகுதியில் ஒரு காரில் வனவிலங்குகளை வேட்டையாட பயன்படுத்திய பொருட்களை பறிமுதல் செய்து காரில் வந்த ராமகிருஷ்ணன், ராஜன் ஆகிய இருவரையும் கைது செய்தனர். மேலும் இவர்கள் வெடிப்பொருட்களை உற்பத்தி செய்து வந்த இடத்தை மாவட்ட உதவி வன அலுவலர் மணிமாறன் தலைமையிலான வனத்துறையினர் மோப்ப நாய் உதவியுடன் சோதனை மேற்கொண்டனர். சோதனையில் வெடிப்பொருட்கள் தயாரிக்க தேவையான பொருட்கள் மற்றும் வேட்டைக்காக 6 நாய்களை வளர்த்து வந்ததும் தெரிய வந்துள்ளது.
The Big Shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends.
பொறுமை பொறுமை, கை கை கிழிச்சுக்காதீங்க. இருங்க இருங்க. திருப்பி நீங்கள் அவனை பார்த்துக்கலாம். வேற என்ன எடுக்கணும்?
கொடுங்க.
அது அது ஓகே, ரைட், ஓகே. இதை எடுத்து உள்ள வச்சு, உள்ள வச்சு. ரவி, இதை எடுத்து உள்ள வச்சு. சிவா.
Good boy. Karisma. பார்த்து மண்வெட்டி ஒன்று உள்ள இருக்கு பாரு.
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.